புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். கோவையில் கல்லூரி மாணவியை ஒரு போதை கும்பல் தூக்கிட்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த கொடூரமான சம்பவத்தை பற்றியும், நகைக்காக 2 மூதாட்டிகளை கொலை செய்து வீசிய குற்றவாளியை துப்பாக்கியால் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தோட அரசு மருத்துவமனை செவிலியரை கத்தியால தாக்கி 7 சவரன் தங்கச்சங்கிலியை பறிச்சுட்டு போன அதிர்ச்சிகரமான சம்பவங்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
பாலியல் வன்கொடுமை கொடூரர்களை சுட்டுப்பிடித்த போலீஸ்.
திருவண்ணாமலையில ஆந்திராவை சேர்ந்த இளம்பெண்ணை 2 காவலர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த அதிர்ச்சியிலிருந்து நாம மீள்றதுக்குள்ள கோவையில ஒரு ஆண் நண்பரோட கார்ல அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை 3 பேர் தூக்கி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. அந்த கொடூரமான சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
பெண்களை தெய்வமாக வழிபட்டு வரும் நாட்டிலேயே பெண்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாகி வருவதுதான் வேதனையிலும் வேதனை. நாட்டை அதிரவிட்ட டெல்லி நிர்பயா வழக்கு தொடங்கி கொல்கத்தா பெண் மருத்துவர், சட்டக்கல்லூரி மாணவி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி என தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள். கடந்த மாதத்தில் திருவண்ணாமலையில் தன் தாயின் கண்முன்னேயே பெண் ஒருவர் போலீசாராலேயே கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கொடூரம் என நீண்டு கொண்டே போகும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. இப்படி பெண்களுக்கு எதிராக நடந்த இத்தனை குற்றங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் பெண்களை எந்த விதத்திலும் காக்கவில்லை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி உள்ளது. கோவையில் கல்லூரி மாணவியை 3 மனித மிருகங்கள் கடித்து குதறிய கொடூர சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு சுமார் 11:30 மணிக்கு கோவை காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்த ஒரு தொலைபேசி அழைப்பை எடுத்து பேசிய போலீசாரிடம் மறுமுனையில் வலி நிறைந்த குரலில் பேசிய ஒரு இளைஞர் தன்னை தாக்கிவிட்டு தன்னுடைய பெண் தோழியை ஒரு கும்பல் தூக்கி சென்று விட்டதாக கூறிய தகவல் காவல் கட்டுப்பாட்டு அறை போலீசாரையே அதிர வைத்தது.
இதனைத் தொடர்ந்து கோவை காவல்துறைக்கு இது குறித்து தகவல் அளிக்கப்பட்ட அடுத்த கணமே காவல் உதவி ஆணையர், காவல் ஆய்வாளர், ஆயுதப்படை போலீசார் என 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் படை பீளமேடு விமான நிலையம் பின்புறம் இருக்கும் பிருந்தாவன் நகரில் உள்ள காலி இடத்தை அடைந்தது. பின்னர் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்த இளைஞரை மீட்ட போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில்தான் அங்கு நடந்த கொடூரத்தின் உச்சம் தெரிய வந்தது. ஆம், கடந்த 2ஆம் தேதி இரவு கோவையில் ஒரு தனியார் கல்லூரியில் படிக்கும் தன்னுடைய தோழியுடன் கோவை ஒண்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்த மெக்கானிக்காக பணியாற்றி வரும் சுமார் 25 வயது இளைஞர் விமான நிலையம் பின்புறம் உள்ள காலி இடத்தில் காரை நிறுத்திவிட்டு அதில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்துள்ளனர். அப்பொழுது அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த 3 போதை இளைஞர்கள் அவர்கள் கையில் இருந்த அரிவாளால் காரின் கண்ணாடியை உடைத்து உள்ளனர். பின்னர் அந்த கண்ணாடியின் வழியாக கதவை திறந்து காருக்குள் இருந்த இளைஞரையும் கத்தியால் சரமாரியாக வெட்டி உள்ளனர். இதையடுத்து அந்த மாணவியை 3 பேரும் சேர்ந்து வலுக்கட்டாயமாக காரில் இருந்து வெளியே இழுத்து அருகே இருந்த புதருக்குள் தூக்கிச் சென்று உள்ளனர். அப்போது அந்த மாணவியின் ஆண் நண்பரை அவர்கள் வெட்டியதில் பலத்த வெட்டுக்காயமடைந்ததால் எதுவும் செய்ய முடியாத நிலையில்தான் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்ததாக தெரிவித்து உள்ளார். இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள புதர் பகுதி முழுவதும் சுமார் 4 மணி நேரங்களுக்கு மேலாக அந்த இருட்டில் தேடியும் மாணவியை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசாரே திணறி போய் உள்ளனர். பின்னர் காலை 4 மணியான நிலையில் அந்த பகுதியில் இருந்த ஒரு சிறிய சுவற்றின் பின்னால் ஆடைகள் களைந்த நிலையில் மனதளவிலும் உடலளவிலும் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்த மாணவியை மீட்ட போலீசார் அருகில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்து உள்ளனர். அதேபோல அரிவாளால் வெட்டியதில் பலத்த காயமடைந்திருந்த இளைஞரை அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்து உள்ளனர். பின்னர் இளைஞர் அளித்த புகாரின் பேரில் பீளமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்ததைத் தொடர்ந்து குற்றவாளிகளை பிடிக்க மாநகர காவல் ஆணையர் ஆ. சரவணசுந்தர் உத்தரவின் பேரில் துணை ஆணையர் தேவநாதன் மேற்பார்வையில் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு பாலியல் குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வந்து உள்ளனர். கல்லூரி மாணவி 3 மிருகங்களால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அறிந்து பலரும் குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும் என்றும் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் மகளிர் ஆணையமும் பாதிக்கப்பட்ட பெண்ணை சந்தித்து நடந்த கொடுமை குறித்து விசாரித்து வந்த நிலையில் தமிழகத்தில் இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது.
ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி நான் எந்த விஷயம் சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணை போய் பார்த்துருக்கேன். இப்போதைக்கு அந்த பொண்ணுக்கு தேவை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், சேஃப்டி, அதுக்கப்புறம் கவுன்சிலிங், அதற்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா ஒருவருடைய பிரச்சனையை வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி
அந்த பெண்ணை பத்தி சொல்ல வேண்டாம். அந்த பெண் என்ன சொல்றாங்க, என்ன மனநிலையில இருக்காங்க?
கண்டிப்பா ஷாக்ல இருப்பாங்கல்ல, என்ன மனநிலை ஷாக்ல இருப்பாங்க. அதற்கான கவுன்சிலிங் நான் வந்து கொடுத்து கொண்டு தான் இருக்காங்க.
நீங்க இத்தனை வருடம் பார்த்ததுல இந்த வழக்கு எப்படி வந்து முற்றிலும் வேறுபட்டு இருக்கு, இல்ல இது வந்து வழக்கமா இருக்கக்கூடிய வழக்கா பாக்குறீங்களா?
எதுவுமே வழக்க ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கிறது, ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக கடுமையான தண்டனை வழங்கப்படும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இது ஒரு கொடூர செயல் தான் நான் சொல்லுவேன். இது ரொம்ப என்ன இப்படி மாதிரி இருக்காங்க ஆட்கள்ன்றது வந்து கேட்கும்போது அதிர்ச்சியாக தான் இருக்கிறது. நம்ம.
அந்த மாணவி கல்லூரியிலே படிக்கிற மாணவி, அதுவும் சென்னை கோவையிலே மிக முக்கியமான பகுதி விமான நிலைய பகுதி. பல மாநிலங்கள் இல்லை வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய விருந்தினர்கள்லாம் வந்து வரக்கூடிய இடம். அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெண் இந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறாள் என்றால் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும். உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து நடவடிக்கை, கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் வேண்டுகோள்.
கோவையை பொறுத்தவரை ஒரு அமைதியான இடம் என்பது மட்டுமல்ல, பெண்களுக்கு மிகுந்த பாதுகாப்பான இடம் என்கின்ற நம்பிக்கை ஆண்டாண்டு காலமாக இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, பெண் குழந்தைகளை இந்த ஊருக்கு அனுப்பவர்களுக்கு கூட உண்டு. அப்படிப்பட்ட ஊரிலே இவ்வளவு ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருப்பது என்பது அதிர்ச்சிக்கு எங்களை உள்ளாக்கி இருக்கிறது. இது இந்த பகுதிக்கு ஏற்பட்ட அவமானம் என்பதை தாண்டி எந்த அளவுக்கு தமிழக அரசு, அதுவும் குறிப்பாக அந்த இடத்துல ஏற்கனவே அந்த பகுதி மக்கள் சமூக விரோதிகள் அந்த இடத்தை பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்திருந்தும், அந்த இடத்தில் ஏற்கனவே ஒரு சட்டவிரோதமான மதுபான பார் இயங்குகிறது என்று தெரிந்திருந்தும் இந்த சம்பவம் நடந்திருக்கிறதை அவர்கள் கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய அலட்சியம் காட்டுகிறது.
தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தின இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறாங்க. இந்த கொடூரமான செயலை செஞ்ச அந்த மிருகங்கள் யாரு, அவங்களை போலீசார் எப்படி சுட்டு பிடித்தாங்க, மேற்கொண்டு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள்லாம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கோவையில் கல்லூரி மாணவி 3 பேரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் இளைஞர் அளித்த புகாரின் பேரில் பீளமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளை துணை ஆணையர் தேவநாதன் மேற்பார்வையில் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு நடத்தி வந்த விசாரணையின் முதற்கட்டமாக மர்ம நபர்கள் விட்டு சென்ற இருசக்கர வாகனம் திருட்டு மொபட் என தெரிய வந்தது. மேலும் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களில் 2 பேர் 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் என்றும் ஒருவர் சுமார் 25 வயது மதிக்கத்தக்க இளைஞர் என்று கிடைத்த தகவல் கிடைத்து உள்ளது. அதன் அடிப்படையில் போலீசார் அந்த பகுதிகளில் இருந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி புலன் விசாரணை நடத்தி வந்து உள்ளனர். அப்போதுதான் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் தொடர்புடைய 3 பேர் கோவை துடியலூர் அருகே உள்ள வெள்ளக்கிணறு பகுதியில் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு கூடுதலாக ஒரு ரகசிய தகவல் கிடைத்து உள்ளது.
இதையடுத்து காவல் ஆய்வாளர் அர்ஜுன், ஞானசேகரன் ஆகியோர் தலைமையிலான தனிப்படை போலீசார் கடந்த புதன்கிழமையன்று நள்ளிரவு வெள்ளக்கிணறு பகுதியில் குற்றவாளிகள் பதுங்கியிருந்த இடத்தை சுற்றி வளைத்து உள்ளனர். அப்போது போலீசார் வருவதை அறிந்து அங்கு பதுங்கியிருந்த மூவரும் போலீசாரை அரிவாளால் தாக்கிவிட்டு தப்பிச் செல்ல முயன்று உள்ளனர். அதில் தலைமை காவலர் சந்திரசேகர் காயமடைந்ததை அடுத்து போலீசார் தங்களிடம் இருந்த துப்பாக்கியால் தற்காப்புக்காக 3 பேரின் காலை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். பின்னர் அவர்களிடம் நடத்திய தீவிர விசாரணையில் பிடிபட்டவர்கள் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சதீஷ் என்ற கருப்பசாமி, கார்த்திக் என்ற காளீஸ்வரன், மதுரை கருப்பாயூரணியைச் சேர்ந்த குணா என்ற தவசி என்பதும் தெரிய வந்தது. பின்னர் மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களை சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்தனர். அதில் தவசி கருப்பசாமிக்கு 2 கால்களிலும் காளீஸ்வரனுக்கு ஒரு காலிலும் குண்டு பாய்ந்திருக்கிறது.
கோவை ஏர்போர்ட் அருகில் நடந்த பாலியல் வன்முறை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. 7 தனிப்படைகளும் பல்வேறு விதமான எவிடன்ஸ், சயின்டிஃபிக் எவிடன்ஸு கலெக்ட் பண்ணி அதில் சில சஸ்பெக்ட்ஸை நேரோவின் பண்ணாங்க. அப்படி நேரோவின் பண்ண சஸ்பெக்ட்ஸ் வந்து துடியலூர் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியாவில் பதுங்கி இருக்கிறதா ஒரு ஐஓக்கு தகவல் வந்து ஐஓ அங்கே போய் அவங்கள செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்கே வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால் மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இது சம்பந்தமாக 3 அக்யூஸ்டு அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளார்கள்.
இந்நிலையில் அவர்களிடம் இருந்து மாணவியின் செல்போன், மோதிரம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர்களை குறித்து நடத்திய விசாரணையில் கைது செய்யப்பட்ட கருப்பசாமியும் காளீஸ்வரனும் சகோதரர்கள் என்பதோடு இவர்கள் மீது கிணத்துக்கடவு காவல் நிலையத்தில் கொலை வழக்கும், காக்கச்சாவடி போலீசில் திருட்டு வழக்கும், துடியலூர் போலீசில் அடிதடி வழக்கும், கோவில்பாளையம் மற்றும் சத்தியமங்கலத்தில் வாகன திருட்டு வழக்கும் இருப்பதும் இவர்கள் திருட்டு வழக்கில் கைதாகி சிறையில் இருந்து கடந்த 30 நாட்களுக்கு முன்னர்தான் வெளியே வந்துள்ளனர் என்ற அதிர்ச்சி தகவலும் தெரிய வந்துள்ளது.
என்கவுண்டர் பண்றது, இந்த என்கவுண்டர் எப்படி தமிழ்நாட்டில் ஆயிட்டு இருக்குன்னா, ரொம்ப பரபரப்பான எமோஷனலான ஒரு விஷயம் நடக்கும்போது உடனே குற்றவாளிகளை பிடிச்சி, இல்ல அவங்க குற்றவாளிகளா இல்லையான்னு தெரியாமையே ஒரு 2 பேர்த்த என்கவுண்டர்ல போட்டா வேலை முடிஞ்சதுன்னு கையை கழுவிட்டு போற மனப்பான்மை தமிழக அரசு கிட்ட இருக்கு. இது முற்றிலுமாக அவர்கள் பொறுப்பை கை நழுவுகின்ற செயல். நான் வந்து இமீடியட் நெருக்கு ரியாக்ஷனுக்காக நீ யாராவது ஒருத்தர் பண்ணுன்னு நான் சொல்ல வரல. எதுவா இருந்தாலும் சட்டத்தின்படி நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட கோரிக்கை. ஆனால் அதே சமயம் இந்த மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்கள் என்பது எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு தோல்வி அடைந்த அரசாக, பெண்ணுரிமை பேசுகின்ற திமுக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத அரசாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்கிறோம்.
இந்நிலையில் காயமடைந்த இளைஞருக்கும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கும் மருத்துவ சிகிச்சையுடன் பாதிப்பில் இருந்து மனதளவில் மீண்டு வர ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. குற்றவாளிகளிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் இன்னும் ஓரிரு நாட்கள் கழித்தே அவர்களின் முகம் வெளிவரும் என்பதால் குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என பலரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
கடந்த 2 வாரங்களுக்கு முன்னாடி தான் கொல்கத்தால இதே மாதிரி தன்னுடைய ஆண் நண்பரோட தனிமையில் பேசிக் கொண்டிருந்த மருத்துவக் கல்லூரி மாணவியை அங்க வந்த மர்ம நபர்கள் ஆண் நண்பரை தாக்கிட்டு அவருடைய தோழியை காட்டு பகுதிக்குள்ள தூக்கி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தின நிலைமையில மறுபடியும் அதே பாணியில தமிழ்நாட்டில் கோவையில் நடந்திருக்கிறது. நாட்டில் பெண்களுடைய பாதுகாப்பை மீண்டும் கேள்விக்குறியாக்கிட்டு வருது அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லணும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.